அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம கோயம்புத்தூர் ரத்தனபுரி அசோகா சில்க்ஸ்லேருந்து பேசுகிறேங்க. இன்றைக்கி என்ன பார்க்குறோம்னா, இன்றைக்கி வந்த ர- ரகம் வந்து டாப்ஸ் வந்திருக்குங்க. டாப்ஸ் குவாலிட்டி நல்லாயிருக்கும், ரேட்டும் கம்மிங்க, ரெகுலர் யூஸ்க்கு ஆகும். அதான் நாலு டாப்பு ஐநூறுரூவா தாங்க. ஃப்ரீ ஷிப்பிங், ஷிப்பிங் சார்ஜ் இல்லைங்க. நாலு டாப்பாக எடுத்திங்கன்னா ஐநூறுரூவா தான் வரும். நூற்றி இருபத்தஞ்சி ரூபா கணக்காங்க. ஒரு ஒரு டாப்பாக எடுத்திங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா வரும். ஷிப்பிங் சார்ஜ் ஃப்ரீங்க. ஒன்றா எடுத்தால் நூற்றம்பது, நாலு டாப் ஐநூறுரூவா தாங்க. காண்டாக்ட் நம்பர் வந்து, புக்கிங் நம்பர் வந்து triple nine four four five two three five சிக்ஸுங்க. இப்போ டாப்ஸ் பார்த்துடலாங்க. இந்த டாப்ஸில் என்ன ஒரு இதுன்னா, சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல்னு போட்டிருந்தா இது கரெக்ட் சைஸ் டபுள் எக்ஸ்எல் வராதுங்க. நான் அதனால் டேப் வச்சு இன்ச் இன்ச் கணக்கில் அளந்துடுறேங்க. நீங்கள் உங்கள் மெஷர்மெண்ட்டுக்கு எப்படி தோணுதோ அதுக்கேற்ற மாதிரி ஆர்டர் பார்த்து கொடுங்க. வீடியோக்குள்ளே போயிடலாங்க. ஆமாம், இது ரெட் கலர் டாப்புங்க. Three fourth sleeve, double X L சைஸுங்க. Quality wise நல்லாயிருக்கும். நாலு டாப் ஐநூறுரூவாங்க. நூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான் கணக்காகும். குவாலிட்டி நல்லா இருக்குங்க. இன்ச் கணக்கில் இருபத்தி ரெண்டரை இன்ச்சுங்க. அகலம் வந்து இருபத்தி ரெண்டரை இன்ச்சுங்க. ஹைட்டு கொஞ்சம் முன்ன பின்ன வருங்க ஒவ்வொரு டாப்புக்கு, அது பிரச்சனை இல்லைங்க. இது நாற்பது இன்ச்சு ஹைட்டுங்க. இன்ச்சு கணக்கெல்லாம் நாற்பது இன்ச்சுங்க. எம்ப்ராய்டிங், ஃபுல் எம்ப்ராய்டிங்கு. நெக்ஸ்ட்டுங்க. இது வேணும்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், புக் பண்ணிக்கலாங்க. அடுத்தது எடுத்துக்கலாம். இது த்ரீ ஃபோர்த் ஸ்லீவுங்க. ஃபுல்லாகவே பொம்மை போட்ட மாதிரி நிறைய டிசைன் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி நல்லா இருக்கு. டபுள் எக்ஸ்எல் சைஸ் லேபிளுங்க. இன்ச்சு வந்து இருபத்தி ஒன்றரைங்க. அகலம் வந்து இருபத்தி ஒன்றரை இன்ச்சுங்க. ஹைட் வந்து நாற்பத்தி ரெண்டுங்க. இங்கே ஓகே. அடுத்தது நான் அப்படியே காட்டிங்க. நடந்து நடந்தெல்லாம் போயிட்டு வரேன். நெக்ஸ்ட்டுங்க. இது குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. அருமையான குவாலிட்டிங்க. பிராண்டடுங்க. பிராண்டடு, ஆனால் கொஞ்சம் லீனாக இருக்கீங்க தான் யூஸ் பண்ண முடியும். எம் சைஸு, அந்த சைஸ் வருங்க. எம் சைஸுங்க. ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கலர் நல்லா இருக்குங்க. பதினேழு இன்ச்சுங்க. அகலம் வந்து பதினேழு இன்ச்சு வருங்க. எம் சைஸுங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்குது. சைடு ஓப்பனுங்க.
அடுத்த சைஸ் வந்து எக்ஸல் சைஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸல் சைஸுங்க. பதினெட்டு இன்ச்சுங்க அகலம். ஹைட்டு முப்பத்தி ஒம்பது இன்ச்சுங்க. மாடல் பேட்டர்ன் இந்த மாதிரிங்க. வேறு கடையில் ரேட் வந்து ஐநூற்றம்பது ரூபாங்க. இதனுடைய ரேட்டு வெளியே ஐம்பது ஐநூற்றம்பது ரூபா ரேட் எம்ஆர்பி போட்டிருக்காங்க. எப்படி ஹோல்சேல் பார்த்தாலும் இது ஒரு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவாய்க்கு அவங்க பர்ச்சேஸ் பண்ணிருப்பாங்க. நம்மகிட்ட நாலு டாப் ஐநூறுரூவா தாங்க, ஃப்ரீ ஷிப்பிங்கோட. த்ரீ ஃபோர்த் ஹேண்டுங்க. சைடு ஓப்பனு, ட்ரபுள் எக்ஸல் லேபிளுங்க. எதுக்காக ஒவ்வொன்றுக்கும் நான் அளந்து காட்டுறேன்னா ஒவ்வொரு கம்பெனி கம்பெனி சைஸ் டிஃப்ரெண்ட் ஆகுங்க டாப்ஸு. ஏன்னா நீங்கள் ஒரு பத்து ரூபா பொருள் போட்டு நம்மகிட்ட ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா அது யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு போகக்கூடாது. அதுக்காக தான் இவ்வளோ மெனக்கெட்டு நான் இன்ச் டைப்போட பார்த்து இது பண்ணுறீங்களா, லேபிள் மட்டும் பார்த்துட்டு சொல்லிடலாம். பணம் போட்டு வாங்குறீங்க, அது வேஸ்ட்டாக பீரோவில் இருக்கக்கூடாதுங்க, யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். இருபத்தி ஒன்றரை இன்ச்சுங்க அகலம். நீங்கள் உங்களுடைய டாப்புக்கு இந்த மெஷர்மெண்ட் அளவு பார்த்து சரியாக இருந்துச்சுன்னா இதை புக் பண்ணிக்கலாங்க. நாற்பத்தி ஒரு இன்ச்சுங்க ஹைட்டு. சைடு ஓப்பனுங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்குது. காட்டன் மெட்டீரியலுங்க. த்ரீ ஃபோர்த் ஹேண்டுங்க. எக்ஸல் சைஸுங்க. எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. Side open, three fourth hand. இருபது இன்ச்சு அகலங்க. அகலம் வந்து இருபது இன்ச்சுக்கு இருக்குங்க. ரெட் கலருங்க. கலர் வந்து ரெட் கலரு. நாற்பத்தி மூணு இன்ச்சுங்க சைஸு. மா இது வந்து எக்ஸல் சைஸுங்கம்மா. ஆஃப் ஸ்லீவுங்க. ஸ்லீவ் வந்து ஆஃப் ஸ்லீவு, அம்பர்லா கட்டுங்க. சைடு ஓப்பன் வராதுங்க இதுக்கு. காட்டன் மெட்டீரியலுங்க. ரெகுலர் யூஸ்க்கு நல்லாயிருக்கும். ஸ்லீவ் உள்ளே அட்டாச் ஆகிருக்குங்க. ஆஃப் ஸ்லீவ், ஸ்லீவ் உள்ளே அட்டாச் ஆகிருக்கு. எக்ஸல் சைஸுங்க. அகலம் வந்து இன்ச் டைப்பில் சொல்லிடுறேங்க. பதினெட்டு இன்ச்சுங்க அகலம். அகலம் வந்து பதினெட்டு இன்ச்சு. ஹைட்டு முப்பத்தி ஏழுங்க. குவாலிட்டி நல்லாயிருக்கும். காட்டன் மெட்டீரியலுங்க. நாலு டாப் சேர்ந்து ஐநூறுரூவா தாங்க. நாலு டாப் சேர்ந்து ஐநூறுரூவா. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, புக் பண்ணி விட்டுக்கலாங்க. Free shipping. அம்மா இது எல்லோ கலருங்கம்மா. ட்ரபிள் எக்ஸல் சைஸுங்கம்மா. ஸ்லீவ் வராதுங்கம்மா. ஸ்லீவ் வராது. இந்த மெட்டர்னிட்டி இது போடுறாங்க இல்லைங்களா, அந்த மெத்தடுக்கு வருங்க மாடலு. குவாலிட்டி நல்லாயிருக்கும். அம்பர்லா கட்டுங்க. சைடு ஓப்பன் கிடையாது. அம்பர்லா கட்டு. குவாலிட்டி நல்லா இருக்குங்க. Pure cotton. One twenty five தாங்க. நாலு டாப் சேர்ந்து ஐநூறுரூவா தான். ரெகுலர் யூஸ்க்கு நல்லாயிருக்கும். ஃப்ரீ ஷிப்பிங். நாலு டாப் சேர்ந்து ஃப்ரீ ஷிப்பிங் தாங்க தரோம். ஐநூறுரூவாய்க்கே ஃப்ரீ ஷிப்பிங் தாங்க. இதனோட இன்ச்சு அளவுக்கு சொல்லிடுறேங்க. இருபத்தி மூணு இன்ச்சு வருங்க. அகலம் வந்து இந்த இடத்துல இருபத்தி மூணு இன்ச்சுங்க. ஹைட்டு நார்மலான ஹைட் இருக்குங்க. நாற்பத்தி நாலு இன்ச்சு ஹைட்டுங்க. குவாலிட்டி நல்லாயிருக்கும். காட்டன் மெட்டீரியலுங்க இது.
இது எம் சைஸுங்க, லேபிள் போட்டிருக்கு. எம்ப்ராய்டிங்கு, சைடு ஓப்பனுங்கம்மா, த்ரீ ஃபோர்த் ஹேண்டுங்க. இதுவும் காட்டன் மெட்டீரியல் தாங்க. குவாலிட்டி நல்லா இருக்குங்க. ரெகுலர் யூஸ்க்கு நல்லா இருக்கும். நாலு டாப் ஐநூறுரூவாங்க. சைஸ் வந்து அகலம் பதினெட்டு இன்ச்சுங்க. ஹைட்டு நாற்பத்தி மூணு இன்ச்சுங்க. நாற்பத்தி மூணு இன்ச்சு ஹைட்டுங்க. நாலு டாப் சேர்ந்து ஐநூறுரூவா தாங்க. குவாலிட்டி நல்லா இருக்குங்க. அந்த துணியும் குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட் பாருங்கம்மா, எல் சைஸ் லேபிள், காலேஜுக்கெல்லாம் கூட யூஸ் பண்ணலாம். நல்லா இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குங்கம்மா. சைடு ஓப்பனு, ஸ்லீவுக்கு வந்து இந்த பட்டன் டைப் டிசைன் கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபோர்த் ஸ்லீவுங்க. த்ரீ ஃபோர்த் ஸ்லீவுங்க. எம் சைஸுக்கு வருங்க. எல் லேபிள் போட்டிருக்கு, ஆனால் எம் சைஸுக்கு தாங்க வரும். அகலம் கொஞ்சம் கம்மியாக தான் தெரியுதுங்க. ஏன்னா ஒவ்வொரு கம்பெனி கம்பெனி சைஸ் டிஃப்ரெண்ட் ஆகுங்க. எல்லா சைஸும் ஒரே மாதிரி வராது. அவங்க லேபிள் ஒரு லேபிள் போட்டிருப்பாங்க, சைஸ் ஒன்று வருங்க. பதினெட்டு இன்ச்சு, பத்தொம்போது இன்ச்சு வருதுங்க சைடு. சைடு பத்தொம்போது இன்ச்சு. ஃபுல்லாகவே எம்ப்ராய்டிங் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குங்க. டிசைன் பேட்டர்ன் நல்லாயிருக்கு. ஹைட் வந்து நாற்பத்தி மூணு இன்ச்சுங்க. ஹைட் வந்து நாற்பத்தி மூணு இன்ச்சு கொடுத்துருக்காங்கம்மா. நாலு டாப் ஐநூறுரூவா தாங்க, ஃப்ரீ ஷிப்பிங்கோடு சேர்த்துங்க. பிடிச்சிருந்துச்சின்னா புக் பண்ணிக்கலாங்க. ட்ரபுள் எக்ஸல் சைஸுங்க. அம்பர்லா அம்பர்லா கட்டுங்க. ஃப்ளீட் வச்ச மாதிரி அம்பர்லா கட்டு. குவாலிட்டி நல்லாயிருக்கு. துணி நல்லா திக்காக இருக்குங்க. எம்ஆர்பி வந்து ஐநூற்றம்பது ரூபா போட்டிருக்காங்க வேறு கடையினுடைய ரேட்டு. நம்ம இரநூறுவாய்க்கு கொடுத்துட்டு இருந்ததுங்க நம்ம கடையில். இப்போ நம்ம கஸ்டமர், ஆன்லைன் கஸ்டமருக்காக நூற்றி இருபத்தஞ்சு ரூபா கனெக்ட் பண்ணி பண்ணிருக்குங்க. ரேட் ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்குங்க. நல்லா இருக்குங்க, குவாலிட்டி நல்லாயிருக்கும். நம்ம ஆன்லைன் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் ரீச் பண்ணிங்கிறதுனால ரேட்டு குறைச்சி கொடுக்குறாங்க. த்ரீ ஃபோர்த் ஹேண்டுங்க. ஹேண்டு த்ரீ ஃபோர்த்து, அம்பர்லா கட்டுங்க. சைடு இருபத்தி ஒன்றரை இன்ச்சுங்க. இருபத்தி ஒன்றரை இன்ச்சு வருதுங்க. ஹைட்டு நாற்பத்தி மூணு தாங்க. மேக்ஸிமம் ஹைட்டு வந்து நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு இவ்வளோ தாங்க வருது. த்ரீ ஃபோர்த் ஹேண்டு, குவாலிட்டி நல்லா இருக்குங்க. நெக்ஸ்ட்டு we collar டைப்புங்க. We நெக்குங்க. Next V neck, collar type, quality நல்லா இருக்கு. காட்டன் டைப்புங்க. ஜமிக்கி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவு, சைடு ஓப்பனுங்க. இந்த டாப் வந்து சைடு ஓப்பனு, we நெக்குங்க. எம் சைஸுங்க. சைஸ் வந்து எம் சைஸுங்க. அகலம் பத்தொம்பது இன்ச்சுங்க. அகலம் பத்தொன்பது ரூபா, ஹைட்டு நாற்பத்தி மூணுங்க. சைடு ஓப்பன், குவாலிட்டி நல்லா இருக்குங்க. நாலு டாப் எடுத்துக்கோங்க. இந்த இந்த நம்பர் ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. நெக்ஸ்ட் இப்போ சீசனுக்கு ரெட் கலர் வேணுங்கிறவங்க இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் டிசைன் வந்துருக்குங்க. குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கு. எக்ஸல் சைஸுங்க. த்ரீ ஃபோர்த் ஹேண்டு, சைடு ஓப்பனுங்க.
சைடு ஓப்பனு, ஸ்லீவ் வந்து நல்லா இருக்குங்க. மாடல் நல்லா இருக்குது. இந்த பட்டன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நாட்டு கொடுத்துருக்காங்க ஸ்லீவுக்கு. மாடல் நல்லா இருக்குங்க. ஸ்லீவ் மாடல் நல்லா இருக்குது. குவாலிட்டி துணியும் நல்லா இருக்குங்க. ரெகுலர் யூஸ்க்கு நல்லாயிருக்கும். காலேஜுக்கு போகிறதுக்கு ஓகேங்க. காலேஜுக்கு, ஒர்க்கிங்க்கு எல்லாத்துக்குமே நல்லா செட் ஆகுங்க. சூட்டபுள் ஆகும். இருபது இன்ச்சுங்க அகலம். அகலம் இருபது இன்ச்சுங்க. இருபது இன்ச்சுனா சுற்றளவுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு இது எல் சைஸ் நாற்பது இன்ச்சுக்கு வருங்க. நான் சொல்கிறது ச ஒன் சைடு அளவு மட்டும் அளந்து சொல்கிறேங்க. சுற்றளவு அளக்கலைங்க. நாற்பத்தி ஒரு இன்ச்சு ஹைட்டுங்க. ஹைட் நாற்பத்தி ஒரு இன்ச்சுங்க. குவாலிட்டி நல்லா இருக்குங்க.
ம்.
நெக்ஸ்ட் கோட்டு மாடல் டைப்புங்க. Coat model type round neck with காலரும் கல கலந்து வருதுங்கம்மா. த்ரீ ஃபோர்த் ஹேண்டு. ஹேண்ட் வந்து பெல்லி ஸ்லீவோட வருதுங்க. ஸ்லீவ் வந்து பெல்லி ஸ்லீவு. அம்பர்லா கட்டுங்க. டாப்பு டாப் வந்து அம்பர்லா கட்டு. சைடு ஓப்பன், சைடு வந்து ஓவர் கோட்டுங்க. சைடு ஓவர் கோட்டு எக்ஸல் சைஸோட சேர்ந்த மாதிரி வருதுங்க. இன்ச்சு அளவு வந்துங்கம்மா இருபது இன்ச்சுங்க. அகலம் வந்து இருபதுங்க. ஹைட்டு நாற்பத்தி மூணுங்க. Three fourth hand full embroidering கொடுத்துருக்காங்க. ட்ரிபிள் எக்ஸல் சைஸ் லேபிளுங்கம்மா. சைடு ஓப்பன் வருங்க. த்ரீ ஃபோர்த் ஹேண்டுங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. துணி நல்லா இருக்குது. பியூர் காட்டன் மெட்டீரியலுங்க. மெட்டீரியல் காட்டன் மெட்டீரியல். கைக்கு வந்து இந்த மடிப்பு கொடுத்துருக்காங்க. டிசைன் நல்லா இருக்குங்க. கிளாத்து மெட்டீரியல் நல்லா இருக்குங்க. நல்லா திக்காக இருக்குங்க. இது கிளாத்தும் சூப்பராக இருக்குது. அகலம் வந்து இருபத்தி ஒரு இன்ச்சுங்க. அகலம் இருபத்தி ஒரு இன்ச்சு, அதாவது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டரை வருங்க சுற்றுலா பார்க்கும்போது. எக்ஸல் சைஸு கொஞ்சம் மேலே டபுள் எக்ஸல் சைஸ் லேபிள் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அந்த அளவுக்கு வந்துருக்குங்க. நாற்பத்தி ஒரு இன்ச்சு ஹைட்டுங்கம்மா. சைடு ஓப்பனு. நாலு டாப்பாக எடுத்தீங்கன்னா ஐநூறுரூவாங்க, ஃப்ரீ ஷிப்பிங்க. நாலு டாப் ஐநூறுரூவா, ஃப்ரீ ஷிப்பிங். கட்டு ப்ளூ கலருங்க. த்ரீ ஃபோர்த் ஹேண்டு அம்பர்லா கட்டு எக்ஸல் சைஸுங்க. த்ரீ ஃபோர்த் ஹேண்டு குவாலிட்டி நல்லா இருக்குங்க. அகலம் இருபத்தி ஒரு இன்ச்சுங்க. இருபது இன்ச்சுங்க. அகலம் வந்து இருபது இன்ச்சு கரெக்டாக வருதுங்க. இருபது இன்ச்சு அகலங்க. ஹைட்டு முப்பத்தி ஒம்பது இன்ச்சுங்க. ஹைட்டு கொஞ்சம் கம்மி தாங்க, ஷார்ட்டாக வரும். இந்த பட்டியாலா பேண்ட்டு ஜெகின் டைப்பில் போடுறவங்களுக்கு இது ஓகேங்க. நல்லா இருக்குங்க. குவாலிட்டி நல்லா இருக்குங்க. த்ரீ ஃபோர்த் ஹேண்டுங்க. அது cotton material, three fourth hand, double X L லேபிளுங்கம்மா. ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு, டிசைன் நல்லா இருக்குங்க. டிசைன் நல்லாயிருக்கு, குவாலிட்டி நல்லா இருக்குங்க. நாலு டாப் ஐநூறுரூவா தாங்க. நூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான். இது ஹோல்சேல் ரேட்டு உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூவா அந்த ரேஞ்சுக்கு மேலே தாங்க வரும் ஹோல்சேலு. கடைகளில் விற்கிறது வந்து நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு வியாபாரம் பண்ணுவாங்க. நம்மகிட்ட வெறும் நூற்றி இருபத்தஞ்சி ரூபா தாங்க ஆஃபர் ரேட்டில் கொடுத்துருக்குங்க. இன்றைக்கி ஒரு நூறு நூற்றம்பது பீஸ் பக்கமாக வந்திருக்குங்க டாப்ஸ் மட்டுமே. இன்றைக்கி வந்த ரகம் இருக்கிறது இது பண்ணுறங்கம்மா. மொத்தம் இருபத்தி ஒரு இன்ச்சுங்கம்மா. இருபத்தி ஒன்றரை இருபத்தி ஒரு இன்ச்சுங்க, இருபத்தி ஒன்று. ஹைட்டு வந்து முப்பத்தி ஒம்பது இன்ச்சுங்க. ஹைட்டு முப்பத்தி ஒம்பது இன்ச்சு இன்ச்சுங்க. த்ரீ ஃபோர்த் ஹேண்டுங்க, சைடு ஓப்பன்.
ம்.
அம்மா இது வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் லேபிளுங்கம்மா. ஃபுல்லாக ஜமிக்கி ஒர்க், எம்ப்ராய்டிங் வித் ஜமிக்கி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது கலரு, ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. கீழே பார்டர் கொடுத்துருக்காங்க. கைக்கு வந்து ரெட் கலர் வித் அந்த ஒரு மாதிரி கோல்டு கலரில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்கம்மா. குவாலிட்டி நல்லாயிருக்கு. சைடு ஓப்பனுங்கம்மா, சைடு ஓப்பனு நல்லா அகலம் நீளம் இருக்குங்கம்மா. கொஞ்சம் கூட்டமாக இருக்கீங்களே யூஸ் பண்ணலாம். அகலம் வந்து இருபத்தி ரெண்டு இன்ச்சுங்க, அதாவது நாற்பத்தி நாலு இன்ச்சுக்கு மேலே வருங்க. ட்ரபிள் எக்ஸ்எல் கன்ஃபார்ம், ட்ரபிள் எக்ஸ்எலுக்கு மேலே இருக்கு யூஸ் பண்ணுறீங்க யூஸ் பண்ணலாங்க. ஹைட்டும் இருக்குங்க அதே அளவுக்கு. ஹைட்டு நாற்பத்தி ஆறு இன்ச்சு, நாற்பத்தி ஆறு இன்ச்சு வருதுங்க ஹைட்டும். ஹைட்டும் ஃபுல்லாக இருக்குங்க. நாலு டாப் சேர்ந்ததே ஐநூறுரூவா தாங்க. ஃப்ரீ ஷிப்பிங், ஷிப்பிங் ஃப்ரீங்க. நீங்கள் இப்போ நான் கொடுக்குற டாப் எல்லாமே எடுக்கலாங்க. எல்லாமே ரேட் ரொம்ப கம்மிங்க, சான்ஸான ரேட்டு தான். தாராளமாக வாங்கிக்கலாங்க, வாங்கிக்கோங்கம்மா. குவாலிட்டி நல்லாயிருக்கும். அம்மா three fourth hand, side open, X L சைஸுங்கம்மா. Size வந்து எக்ஸ்எல் சைஸுங்க. லைட் எல்லோங்க, லைட் எல்லோவில் சின்ன சின்ன டாட்டா வச்ச மாதிரி டிசைனுங்க. இப்போ ரொம்ப மெனக்கெட்டு இந்த வேலை வேலை செய்கிறதுக்கு காரணம் லாபம் இதில் கம்மி தாங்க. இருந்தாலும் நீங்கள் வாங்கிட்டு போகிற பொருள் உங்களுக்கு வேஸ்ட் ஆகக்கூடாது. அளவு தெரிஞ்சு எடுத்துக்கிறது பெஸ்ட்டுங்க. அதுக்காக தான். இருபது இன்ச்சுங்க அகலம், அகலம் இருபது இன்ச்சு. ஹைட்டு முப்பத்தி ஏழரை முப்பத்தெட்டு இன்ச்சுங்க ஹைட்டு. ஹைட்டு வந்து முப்பத்தெட்டு இன்ச்சுங்க. குவாலிட்டி நல்லா இருக்குங்க. துணி சூப்பராக இருக்குது, சாஃப்டாக இருக்குங்க, வெயிட்லெஸ்ஸுங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாங்கம்மா.
ம்.
பிளாக் கலருங்கம்மா, பிளாக் வித் எல்லோ. ஒரு பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு பொண்ணுங்க போடலாங்கம்மா. குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குது. ரெகுலர் யூஸ்க்காகங்கம்மா, ரெகுலராக வீட்டுக்கு போகிறதுக்காகவும். பட்டன் டைப் பி நெக்கில் கொடுத்துருக்காங்க. காலர் டைப்புங்கம்மா. த்ரீ ஃபோர்த் ஹேண்டு, சைடு ஓப்பனுங்க. ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு பொண்ணுங்க தாராளமாக போடலாங்கம்மா. லீனாக இருக்கீங்க போடலாம். ரெகுலர் யூஸ்க்கு வீட்டுக்கு போகிறதுக்கு போடலாங்கம்மா. பதினாறு இன்ச்சு அகலங்கம்மா. மொத்தம் பதினாறு இன்ச்சு தாங்க வரும். அகலம் பதினாறு இன்ச்சுங்க. ஒரு பத் பன்னெண்டு வயசு பொண்ணுங்க வரைக்கும் போடலாங்க. பன்னெண்டு டு பன்னெண்டு வயசு தாராளமாக போடலாங்க. கொஞ்சம் லீனாக இருக்க பொண்ணுங்க போடலாங்க. எஸ் சைஸ் வரும் இல்லைங்களா, அந்த சைஸுங்க. ஹைட் வந்து முப்பத்தி நாலு இன்ச்சுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நாலு பீஸாக எடுத்தால் ஐநூறுரூவா தாங்க, ஃப்ரீ ஷிப்பிங்கம்மா. அம்மா எல் சைஸுங்கம்மா, நல்லா லாங் டாப்புங்கம்மா. லாங் டாப்பு அம்பர்லா கட்டுங்கம்மா. முன்னாடி எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஃபேண்ட் செட் வருதுங்கம்மா. ஃபேண்ட் அட்டாச் ஆகி வந்திருக்கு. ஆஃப் ஸ்லீவ், ஸ்லீவ் உள்ளே அட்டாச் ஆகிருக்குங்கம்மா. ஆஃப் ஸ்லீவ் மட்டும் வருங்கம்மா. நல்லா ஹைட் வருங்கம்மா. ஹைட் வரும். குவாலிட்டி நல்லா இருக்குங்கம்மா. கா ரேயான் மெட்டீரியல்ஸ் அந்த மாதிரிங்கம்மா. ரொம்ப சாஃப்ட் கிளாத்துங்கம்மா. சாஃப்ட் கிளாத், ஸ்பன் கிளாத் வரும் இல்லைங்களா, அந்த மெட்டீரியல் சேர்ந்துங்கம்மா. பிரிண்ட்டும் நல்லாயிருக்கும். உள்ள பட்டன் டைப் சிஸ்டமும் நல்லா இருக்குங்கம்மா. ஸ்டோன் ஒர்க்குங்கம்மா. அதாவது எம் சைஸ் இருக்குவீங்க போடலாங்கம்மா. கொஞ்சம் லீனாக இருக்குவீங்க யூஸ் பண்ணலாங்கம்மா. பதினஞ்சு இன்ச்சுங்க அகலம் வந்து பதினஞ்சு இன்ச்சு தான் வருதுங்க. பதினஞ்சு இன்ச்சு அகலம். ஹைட் நல்லா வருதுங்கம்மா. ஹைட்டு ஐம்பது நாற்பத்தி ஒம்பது ஐம்பது இன்ச்சு ஹைட்டுங்கம்மா. ஹைட்டு வந்து ஐம்பது இன்ச்சு வரைக்கும் வருதுங்க. நல்லா லென்த் இருக்குங்க. குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குங்க. ஆஃப் ஸ்லீவுங்க.
இதுவும் மெட்டீரியல் நல்லா இருக்குது. இதுவும் மெட்டீரியல் நல்லா இருக்குங்கம்மா. த்ரீ ஃபோர்த் ஹேண்டுங்கம்மா. சைடு ஓப்பனு. ஹேண்டுக்கு வந்து டிசைன் நல்லா இருக்கும். இந்த பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. பேட்டர்ன் மடித்து இந்த டிசைனில் கொடுத்துருக்காங்க. நாலு பீஸ் ஐநூறுரூவா தாங்கம்மா. நூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான் கணக்காகும். குவாலிட்டி வைஸ் நல்லாயிருக்கும், ஸ்டிச்சிங் நல்லாயிருக்கும், டேமேஜ் கிடையாதுங்கம்மா. பொருள் நல்லா இருக்குங்க. பொருள் டிசைன் எல்லாமே நல்லா இருக்குங்க. எக்ஸல் சைஸுங்கம்மா. சைஸ் வந்து எக்ஸல் சைஸுங்க. அகலம் வந்து பத்தொம்பது இன்ச்சு அகலங்க. அகலம் வந்து பத்தொம்பது இன்ச்சுங்க. ஹைட்டு நாற்பத்தி ரெண்டு இன்ச்சுங்க. சைடு ஓப்பன், குவாலிட்டி நல்லா இருக்குங்க.
ம்.
இப்போ பார்க்குறது வந்து நைட்டிங்கம்மா. நைட்டின்னா பனியன் கிளாத் நைட்டி ஒன்று ஒன்று ஏழ்நூறுவா எட்நூறுவா அந்த ரேஞ்சுக்கு விற்கிறதுங்கம்மா. கொஞ்சம் பொட்டிக் ஷாப்பில் பெரிய கடைங்களில் ஷோரூமில் வச்சுருக்கிறாங்கம்மா. ஒரு நாலு பீஸ் மட்டும் வேறு கடையிலேருந்து வந்துடுறாங்கம்மா. குவாலிட்டிஸ் நல்லா இருக்குங்கம்மா. இதுவும் அதே ரேட்டு தாங்க. நாலு பீஸாக எடுத்தீங்கன்னா ஐநூறுரூவா வருங்க. மொத்தம் நாலே நைட்டி தான் இருக்குது. நைட்டியில் மொத்தம் ஸ்டாக்கே நாலு தாங்க இருக்குது. குவாலிட்டி சூப்பராக இருக்கும். சைடில் வந்து ஸ்லீவ் இந்த மாதிரி வந்துருக்குமா. ஸ்லீவ் வந்து உள்ளே அட்டாச் ஆன மாதிரி இப்படி கேப் கொடுத்துருப்பாங்க. நம்ம வேணுங்கிற அளவுக்கு இது இழுத்து கட்டிக்கிற மாதிரி ஆப்ஷனுங்க. முன்னாடி கயிறு வந்து உடம்புக்கு ஏற்ற அளவுக்கு இழுத்து கட்டிக்கலாங்கம்மா. குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குங்கம்மா. சைஸ் வந்து எல் சைஸுங்க. நைட்டி வந்து எல் சைஸுங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கம்மா. நாலு பீஸாக எடுத்தீங்கன்னா ஐநூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்மா. ஷிப்பிங் ஃப்ரீங்க. இது ஒரு பீஸுங்கம்மா நைட்டி. ரெண்டாவது நைட்டி ஒன்று காட்டுறேங்கம்மா மாடலு. த்ரீ ஃபோர்த் ஹேண்டுங்க. சின்ன ஹேண்டுங்க. த்ரீ ஃபோர்த்தில் ஆஃப் ஸ்லீவ் ஹேண்டுங்க. ஹேண்ட் நல்லாயிருக்கு, குவாலிட்டி நல்லாயிருக்கு. இதுவும் அந்த சென்டரில் இழுத்து கட்டுற மாதிரி டைப் தாங்கம்மா. எல் சைஸுங்க. மெட்டீரியல் நல்லா இருக்குங்க. இது எல்லாமே கொஞ்சம் ஹெவி ரேஞ்ச் ஐட்டங்க. இது வெளியில் நான் வாங்கி கொடுக்குறதா இருந்தால் நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா ஹோல்சேலே வருங்கம்மா. விற்கிறது வந்து எட்நூறுரூவா எட்நூற்றம்பது ரூபா பெரிய ஷோரூமில் வச்சுருப்பாங்கம்மா. நம்மகிட்ட நாலு பீஸ் மட்டும் நிற்கிறதுனால அதையும் இந்த டாப்ஸ் ரேட்லேயே போட்டு கொடுத்துட்டோங்கம்மா. நூற்றி இருபத்தஞ்சி ரூபா கணக்காங்க. நாலு டாப்பாக எடுத்தீங்கன்னா ஐநூறுரூவா வருங்க. அடுத்தது காட்டுறேங்கம்மா. இது வந்து காட்டன் நைட்டிங்கம்மா. பியூர் காட்டன் நைட்டிங்க. பட்டன் டைப்புங்க. மூணு மூணு பட்டன் கொடுத்துருக்காங்க. துணி சாஃப்டாக இருக்குங்க. ரெகுலராக நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைலுக்கு யூஸ் பண்ணுறதுக்கான மெத்தடுங்க. எப்பயுமே ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய நைட்டிங்க இது. இதுவும் நூற்றி இருபத்தஞ்சி ரூபா தாங்க. இன்னும் காட்டன் நைட்டிங்கம்மா. Cotton nighty X L double X L சைஸுக்கு மேலே வருங்கம்மா. நம்ம வேணுங்கிற அளவுக்கு டக் பிடிச்சிக்கலாங்க. பெரிய சைஸுங்க, நல்லா ஊட்டமாக இருக்கீங்க கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. சைடில் கிளாத் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஸ்லீவ் ஓப்பன் கொடுத்துருக்காங்கம்மா. சைடு ஓப்பன் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி நல்லா இருக்குது. இதுவும் சென்ட்ரல் இப்படி இழுக்கிற டைப் தாங்க. வேணுங்கிற அளவுக்கு உடம்புக்கு ஏற்ற அளவுக்கு இழுத்து கட்டிக்கிற மாதிரி டைப் தாங்க. பியூர் காட்டனுங்க இது. நூல் காட்டனுங்க.
த்ரீ ஃபோர்த்து டைப் ஹேண்டுங்கம்மா. சைடு ஓப்பனு, குவாலிட்டி நல்லா இருக்குது. க்ரீன் கலருங்கம்மா, நல்ல க்ரீனுங்க. ட்ரபிள் எக்ஸல் சைஸ் லேபிளுங்க. குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குங்க. துணி அருமையாக இருக்குங்க. சின்ன சின்ன புட்டா டிசைன் க்ரீன் கலர்லேயும் ரெட்லேயும் கொடுத்துருக்காங்கம்மா. ரெட் வித் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. புட்டா டிசைனுங்கம்மா. நாலு டாப் ஐநூறுரூவா தாங்க, ஃப்ரீ ஷிப்பிங்கோட சேர்த்துங்க. இன்றைக்கி நல்ல ரேட் சான்ஸாகவே வந்திருக்குங்கம்மா. இது இதே ரேட்டில் எல்லா டைமும் எல்லா டைமும் கிடைக்காதுங்கம்மா. ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு ரேட்டில் வருங்கம்மா. இது குவாலிட்டி நல்லா இருக்குது. இந்த ரேட்டுக்கு இது பெஸ்ட்டு ப்ரைஸுங்கம்மா. இருபத்தி ஒரு இன்ச்சு அகலங்கம்மா. ஹைட்டு நாற்பது இன்ச்சுங்க. Three fourth hand, side open கிடையாது. அம்பர்லா கட்டுங்கம்மா. காலர் டைப்பு, குவாலிட்டி நல்லா இருக்குது. பியூர் காட்டனுங்கம்மா. த்ரீ ஃபோர்த் ஹேண்டில் வந்திருக்குங்க. எம் சைஸுங்க. லேபிள் வந்து எம் சைஸுங்க. லீனாக இருக்குங்க, யூஸ் பண்ணலாம். குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குது. பியூர் காட்டனில் இருக்குது. துணி நல்லா இருக்குங்கம்மா. துணி நல்லா இருக்குது. சைடில் வந்து பதினேழு இன்ச்சுங்க. அகலம் வந்து பதினேழரை பதினேழு இன்ச்சுக்கு வருதுங்கம்மா அகலம். ஹைட்டு ஃபுல்லாக வருங்கம்மா. ஹைட் நல்லா இருக்குங்க. ஹைட் நாற்பத்தி நாலு இன்ச்சுங்க. சென்ட்ரு லைட்டாக ஓப்பன் வருங்க. இது வரைக்கும் மட்டும் ஓப்பன் வருங்க. சென்ட்ரு ஓப்பனுங்க. சைடு அம்பர்லா கட்டுங்கம்மா. நெக்ஸ்ட் பார்க்கலாங்கம்மா. ம் அம்மா த்ரீ ஃபோர்த் ஹேண்டு, பெல்லி ஸ்லீவுங்கம்மா. சைடு ஓப்பனு, குவாலிட்டி நல்லா இருக்குங்கம்மா. இது நம்ம கடையிலேயே இரநூறுவாய்க்கு விற்றுட்டு இருந்த பீஸு ஆன்லைன் கஸ்டமருக்காக இன்றைக்கி நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறேங்கம்மா. குவாலிட்டி நல்லா இருக்குங்கம்மா. ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் ஜமிக்கி ஒர்க்குங்கம்மா. அகலம் வந்து பத்தொம்பது இன்ச்சுங்க. குவாலிட்டி வைஸ் நல்லாயிருக்கும். இந்த ரெட் பேட்டர்ன் டிசைன் ப்ளீட் ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குங்கம்மா. நாற்பத்தி ரெண்டு இன்ச்சுங்கம்மா. ஹைட் வந்து நாற்பத்தி ரெண்டு இன்ச்சுங்க. குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்குங்க. Double X L size, three fourth ஹேண்டுங்கம்மா. Cotton மெட்டீரியலுங்க. Cotton material quality நல்லா இருக்குங்க. குவாலிட்டி நல்லா இருக்குது. ரெகுலர் யூஸ்க்கு ஆகுங்கம்மா. ரெகுலர் யூஸ்க்கு ஆகும். மெட்டீரியல் குவாலிட்டி நல்லா இருக்குங்கம்மா. இன்றைக்கெல்லாம் லைனிங் ஸ்டிச்சிங், லைனிங் பிட்டே இன்றைக்கி நாற்பத்தஞ்சு ரூபா ஒரு மீட்டருக்கு வருதுங்க. ஒரு டாப் தைக்கணுன்னா கூட இன்றைக்கி மூணு மூன்றரை மீட்டர் வேணுங்க. மெட்டீரியலினுடைய காஸ்ட் கூட இல்லைங்க. இப்போ நம்ம சொல்கிற ரேட்டு ஸ்டிச்சிங் சார்ஜ் இருக்குது. குவாலிட்டி நல்லாயிருக்கும். இது வெளியில் ஹோல்சேல் ரேட்டே ரொம்ப ஜாஸ்தி வருங்க. நம்மகிட்ட ஹோல்சேலை விட கம்மியாக இருக்குங்க ரேட்டு. அகலம் வந்து இருபது இன்ச்சுங்க. ஹைட்டு நாற்பது இன்ச்சு ஹைட்டுங்க. குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குங்க. எம் சைஸ் டாப்புங்கம்மா. த்ரீ ஃபோர்த் ஹேண்டு, சைடு ஓப்பனுங்கம்மா. குவாலிட்டி நல்லா இருக்குது. ரெட் கலரில் வந்துருக்குங்கம்மா. ரெட் கலர் டிசைன் பேட்டர்ன் நிறைய வந்திருக்குங்க. சென்டர் ஓப்பனுங்கம்மா. சென்டர் ஓப்பன், இந்த சென்டர் லைட்டாக ஓப்பன் கொடுத்துருக்காங்க. சைடு அம்பர்லா சைடும் ஓப்பனுங்க தாங்கம்மா. சைடும் ஓப்பன் வருதுங்கம்மா. சென்டர் ஓப்பன் வருதுங்க. குவாலிட்டி நல்லா இருக்குது. எம் சைஸுங்க. எம் சைஸு த்ரீ ஃபோர்த் ஹேண்டுங்க. சைஸ் வந்து பதினெட்டு இன்ச்சுங்க அகலம். அகலம் பதினெட்டு இன்ச்சுங்க. ஹைட்டு நாற்பது இன்ச்சுங்க ஹைட்டு. குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. துணி அருமையான துணிங்க. நீங்கள் ஒரு டைம் நம்மகிட்ட ஆர்டர் கொடுத்து வாங்கி பாருங்கம்மா. நீங்கள் வேறு எங்கேயும் வாங்க மாட்டீங்க. அந்தளவுக்கு குவாலிட்டி இருக்குங்க. குவாலிட்டி அவ்வளோ அருமையான குவாலிட்டிங்க.
எஸ் சைஸுங்க எஸ் சைஸுங்க த்ரீ ஃபோர்த் ஹேண்டு லீனாக இருக்குங்க யூஸ் பண்ணலாங்க. சைடு ஓப்பனுங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. துணி மெட்டீரியல் நல்லா இருக்குங்க. நீங்கள் இந்த ஒரு டைம் நம்மகிட்ட ஒரு ஐநூறுரூவா செலவு பண்ணி ஒரு டைம் ஆர்டர் பண்ணி பாருங்கள். குவாலிட்டி துணி துணிக்கு ஏற்ற அளவுக்கு ரேட்டும் நல்லா இருக்குங்க. பரவாயில்ல, இந்த ரேட்டுக்கு இவ்வளோ அருமையான துணி இருக்குன்ட்டு. ஆ, ஏன்னா இது அறநூற்றம்பது ரூபாங்க வெளியில். வேறு கடையினுடைய ரேட்டு அறுநூற்றம்பது ரூபாங்க. அவங்க அவங்களோட எம்ஆர்பி ரேட்டுங்க இது. எஸ் சைஸுங்க, ஆனால் எம் இல்லைங்க, எஸ் சைஸு. ரொம்ப லீனாக இருக்குங்க, யூஸ் பண்ணலாங்க. அதாவது அகலம் வந்து பதினேழு இன்ச்சு தாங்க. அகலம் வந்து பதினேழு இன்ச்சு இருக்குங்க, யூஸ் பண்ணலாங்கம்மா. பதினேழுனா நான் ஒரு சைடுக்கு சொல்கிறேங்கம்மா, நீங்கள் சுற்றளவு கணக்கு போட்டுக்கோங்கம்மா. நாற்பத்தி மூணு மூணு இன்ச்சு ஹைட்டுங்கம்மா. ஹைட்டும் நாற்பத்தி மூணு இன்ச்சு. ஃபுல் எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குங்கம்மா. பேட்டர்ன் டிசைன் நீட்டாக இருக்குது. சிந்தட்டிக் மெட்டீரியல் த்ரீ ஃபோர்த் ஹேண்டுங்கம்மா. சைடு ஓப்பன் வருங்க. தூனின்ட்டு ஒரு கம்பெனி வருது இல்லைங்களா, அந்த மேக்ஸ் ஷோரூமில் வச்சிருப்பாங்களா, அந்த ரகங்கம்மா இது. மேக்ஸ் ஷோரூமில் வச்சு கூடிய இருக்கிற ரகங்கம்மா. நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, எழுநூற்றி தொண்ணூத்தொன்பதுன்ட்டு போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ரகத்துக்கு சேர்ந்த மாதிரிங்க. குவாலிட்டி நல்லா இருக்குங்க. சைஸ் வந்து எக்ஸல் சைஸுங்க. சைஸ் எக்ஸல் சைஸு. எப்பயுமே ஷ்ரிங்க் ஆகாதுங்கம்மா இந்த மெட்டீரியல். சில்க் மெட்டீரியல் மாதிரி சேர்ந்ததுங்க. இருபத்தி ரெண்டு இன்ச்சு அகலங்க. அகலம் இருபத்தி ரெண்டு இன்ச்சுங்க. ஹைட் வந்து நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு இன்ச்சு ஹைட்டுங்கம்மா. இது எல்லாமே நம்ம கடையில் ஹேங்கரில் போட்டிருந்த பீஸுங்கம்மா. அம்மா, எக்ஸல் சைஸுங்கம்மா. அம்பர்லா கட்டுங்க. த்ரீ ஃபோர்த் ஹேண்டுங்க. ஹேண்ட் வந்து த்ரீ ஃபோர்த் ஹேண்டு, அம்பர்லா கட்டு, எக்ஸல் சைஸுங்க. குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குங்க. எக்ஸல் சைஸுங்க. பட்டன் ரெண்டு பட்டன் கொடுத்துருக்காங்க டிசைனுக்கு. கைக்கு வந்து இந்த மாதிரி not design கொடுத்துருக்காங்க. கயிறு வச்ச மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குங்கம்மா. டிசைன் பேட்டர்ன் நல்லா இருக்குங்க. துணி நல்லா குவாலிட்டி நல்லா இருக்குங்க. அகலம் வந்து இருபத்தி ஒரு இன்ச்சுங்க. அகலம் இருபத்தி ஒரு இன்ச்சுங்க. ஹைட்டு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு இன்ச்சு ஹைட் வருதுங்க. நல்லா ஹைட்டும் இருக்குது, அகலமும் இருக்குங்க. அம்பர்லா கட்டுங்க. இந்த ப- இந்த பீஸ் வந்து அம்பர்லா கட்டுங்க. த்ரீ ஃபோர்த் ஹேண்டில் அம்பர்லா கட்டுங்க. அம்மா, அடுத்தது நாலு டாப், அதாவது நாலு டாப் ஐநூறுவாங்கம்மா, ஃப்ரீ ஷிப்பிங்மா. அடுத்த பீஸுங்கம்மா. இது ஓவர் கோட் டைப்புங்கம்மா. எல்லோ கலர், டபுள் எக்ஸல் சைஸுங்க. த்ரீ ஃபோர்த் ஹேண்டு, சைடு வந்து அம்பர்லா கட்டுங்கம்மா. பேக் சைடில் வந்து கட்டுற டைப் ஆட்டு நான் ரெண்டு பக்கம் நாட்டு கொடுத்துருப்பாங்க. குவாலிட்டி நல்லா இருக்குங்கம்மா. இப்போ என்னன்னா, இது ஃபோன் பிடிக்கிறதுக்கு எங்கள் வீட்டுக்காரம்மா கொஞ்சம் ஒர்க் இருக்குன்ட்டு பாப்பா பார்க்கணுன்னு வெளியில் போயிட்டாங்க. அதனால் நான் ஒரு ஸ்டாண்டில் வச்சு இதை எடுத்துகிட்டு இருக்கேங்க. இந்த வீடியோவை ஓரளவு கரெக்டாக வரும்னு நினச்சி எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சம் பாருங்கள், பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்கம்மா. அப்படி இந்த கலர் திருப்பி காட்ட சொன்னாலும் நான் இது ஓகேன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நான் திரும்பி இன்னொரு டைம் கூட உங்களுக்கு ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பிச்சி விட்றேங்கம்மா. சைஸ் பார்த்துக்கலாங்கம்மா. ட்ரபிள் எக்ஸல் சைஸுங்கம்மா. அகலம் வந்து இருபத்தி ஒரு இன்ச்சுங்க. அகலம் வந்து இருபத்தி ஒரு இன்ச்சுங்க. ஹைட்டு நாற்பது இன்ச்சு ஹைட்டுங்கம்மா. நாற்பது இன்ச்சு ஹைட்டுங்க. குவாலிட்டி நல்லா இருக்குங்கம்மா. த்ரீ ஃபோர்த் ஹேண்டு, அம்பர்லா கட்டுங்கம்மா. நெக்ஸ்ட் பீஸ் பார்க்கலாங்கம்மா.
த்ரீ ஃபோர்த் ஹேண்டுங்க, பெல்லி ஸ்லீவு, நல்லா ஹைட் இருக்குங்கம்மா. அம்பர்லா கட்டுங்க, அம்பர்லா கட்டு எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவுக்கு எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழே புட்டா புட்டாவாக கொடுத்துருக்காங்கம்மா. குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குங்க. நல்லா ஹைட் இருக்குது. ஒரு எம் சைஸு அந்த ரேஞ்சு எம் எல் சைஸ்காரங்க போடலாங்கம்மா. அதாவது அகலம் வந்து பத்தொம்போது இன்ச்சு இருக்குங்க போடலாங்கம்மா. பத்தொம்போது இன்ச்சு வந்து அகலங்கம்மா. அதாவது சுற்றுலா பார்க்கும்போது பத்தொம்போது இன்ட்டு பத்தொம்போது கணக்கு பண்ணிக்கோங்கம்மா. பத்து பத்து இருபது ரெண்டு ஒம்பது பதினெட்டு முப்பத்தெட்டு இன்ச்சுங்கம்மா. அதாவது எம் சைஸ் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கலாங்கம்மா. நாற்பத்தி ஒம்பது இன்ச்சு ஹைட்டு மட்டுமே நாற்பத்தி ஒம்பது நாற்பத்தொம்போது இன்ச்சு வருதுங்கம்மா. துணி சூப்பராக இருக்குங்க. காட்டன் மெட்டீரியலுங்க. மெட்டீரியல் வந்து காட்டனுங்க. நாலு டாப் சேர்ந்து ஐநூறுரூவா தாங்க. நாலு டாப் சேர்ந்து ஐநூறுரூவா தாங்க. நூற்றி இருபத்தஞ்சு ரூபா கணக்காங்கம்மா. Free shipping. இது டபுள் எக்ஸ்எல் சைஸ் லேபிளுங்கம்மா. ஆஃப் ஸ்லீவுங்கம்மா. ஸ்லீவ் வந்து ஆஃப் ஸ்லீவு, ஸ்லீவ் உள்ளே அட்டாச் ஆகிருக்குங்கம்மா. ஸ்லீவ் உள்ளே அட்டாச் பண்ணிருக்காங்க. சைடு வந்து அம்பர்லா கட்டுங்கம்மா. ஓவர் கோட் டைப் மாதிரி இந்த டிசைன் கொடுத்துருக்காங்கம்மா. துணிக்கு மேலே இந்த கோட் டைப் மாதிரி இந்த டிசைன் ரெண்டு பக்கம் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குங்கம்மா. குவாலிட்டி நல்லாயிருக்கு. வேறு கடையில் விற்றுட்டு இருந்த ரேட் வந்து ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாங்கம்மா இதனுடைய ரேட்டு. நம்மகிட்ட வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. ஒர்க்கிங்க்கு ஆகும், ரெகுலர் யூஸ்க்கு நல்லா இருக்குங்கம்மா. மெட்டீரியல் சூப்பராக இருக்குங்க. டேமேஜ் எதுவுமே வராதுங்கம்மா. டேமேஜ் ஸ்டிச்சிங் ப்ராப்ளம் எதுவுமே இருக்காதுங்கம்மா. அகலம் வந்து இருபத்தி ஒன்று இன்ச்சுங்க. அகலம் வந்து இருபத்தி ஒன்று இன்ச்சுங்க. ஹைட்டு நாற்பத்தெட்டு இன்ச்சு ஹைட்டுங்கம்மா. நாற்பத்தெட்டு இன்ச்சு ஹைட்டு. ஃபுல் பிளாக் கலருங்கம்மா. பிளாக் கலரில் மேலே மட்டும் தான் இந்த மல்டி கலர் டிசைன் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி நல்லா இருக்குங்க. நாலு டாப் ஐநூறுரூவா தாங்க. இது வந்து ஒயிட் கலர் டாப்புங்கம்மா. White colour top, three fourth ஹேண்டுங்க. Side ஓப்பனுங்க. Side open. Quality நல்லா இருக்குங்க. ரயான் மெட்டீரியலுங்க. மெட்டீரியல் வந்து காட்டன் ரயானுங்க. ரயான் மெட்டீரியலுங்க. ஹைட்டு பதினெட்டு இன்ச்சுங்க. எம் சைஸ் வருங்க. S X S M M size பத்தொம்போது இன்ச்சு கிட்டத்தட்ட வருதுங்கம்மா. பத்தொம்போது இன்ச்சு வருதுங்க. ஹைட் வந்து முப்பத்தி ஏழு இன்ச்சுங்க. ஹைட் முப்பத்தேழு இன்ச்சு. நீங்கள் இந்த பீஸ் வேணும்னா உங்களுடைய டாப் வச்சுருக்கிறதெல்லாம் மெஷர்மெண்ட் எடுத்துட்டு ஆர்டர் கொடுங்கம்மா. நான் சொல்கிற இன்ச்சு டைப்பு இந்த டாப் பிடிச்சிருந்துச்சுன்னா நான் சொல்கிற அளவில் உங்கள் டாப் இருக்கான்ட்டு மெஷர்மெண்ட் பார்த்துட்டு கொடுங்கம்மா. ஏன்னா பணம் போட்டு வாங்குறீங்க, அது வேஸ்ட் ஆகக்கூடாதுங்க. இது ட்ரபிள் எக்ஸ்எல் சைஸுங்க. பக்கா double X L size, three fourth hand, side ஓப்பனுங்க. Quality நல்லா இருக்குங்க. குவாலிட்டி நல்லா இருக்குது. அகலம் இருபத்தி ரெண்டு இன்ச்சுங்க. அகலம் வந்து இருபத்தி ரெண்டு இன்ச்சு வருதுங்க. பாஸ் பண்ணிக்க. ஹைட்டு நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு ஹைட்டுங்கம்மா. த்ரீ ஃபோர்த் ஹேண்டு ஃபுல் எம்ப்ராய்டிங்க.